வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். ஈழத்தமிழர்கள் கருத்து சுதந்திரத்துடன் அரசியல் களத்தில் ஈடுபடும் சூழ்நிலையை உருவாக்குங்கள், ருத்ரகுமாரன் கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தான்தோன்றித்தனமான தீர்மானத்தால் அரச பணம் வீண் விரயம், டலஸ் அழகப்பெரும தெரிவிப்பு. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
Pungudutivu பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் பதினான்காம் திகதி அன்று இரண்டாயிரத்து முன்னூறு பார்மசி அவென்யூ, ஸ்காபுரோ. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். இது ஊர் கூடும் திருவிழா. புங்குடுதீவு பழைய மாணவர் சங்கம் கனடா வழங்கும் பூவரசம் பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இலங்கையில் யுத்த காலத்தில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதா என ஊடகவியலாளர் ஒருவரினால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த கேள்விக்கு மேலும் பதிலளித்த அமைச்சர், படுகொலை செய்யப்பட்ட அல்லது காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட பல உயர் அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர் அல்லது நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இந்த குற்றச்செயல்கள் தொடர்பான ஆவணங்களும் போலீஸ் காவலில் இருந்து காணாமல் போயுள்ளமை தெரிய வந்துள்ளது. தற்போது இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எனவே நாட்டில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் நீதி கிடைக்கும். எதிர்வரும் காலங்களில் நாட்டில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் சுதந்திரம் பாதுகாக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அனுமதியின்றி நுழைந்து கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததோடு தம்மை அச்சுறுத்தியதாகவும் வைத்தியர் தா சத்தியமூர்த்தி யாழ் போலீசில் முறைப்பாடொன்றை செய்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாண வைத்தியசாலைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து வைத்தியசாலையின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டமை தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினால் யாழ் போலீஸ் நிலையத்தில் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சுகாதார தொண்டர்களாக மூன்று வருடங்கள் பணியாற்றியவர்களுக்கு ஐந்து மாதங்கள் மட்டுமே சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. சுகாதார தொண்டர்களின் கடிதம் மூலமாக அழைப்பின் பேரிலேயே தான் வைத்தியசாலைக்கு சென்றதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆம், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை எப்போதும் சுறுசுறுப்பாக ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற நிலையம். நேற்றைய தினம் குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செக்யூரிட்டி கார்ட்ஸ் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பணிப்பாளரை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அவர்களுடைய தடையை மீறி வந்தார். நான் அவர் வந்து எனக்கு முன்னால் இருக்கையில் இருந்ததும் அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் வருவதாயின் தயவு செய்து அனுமதி ஒன்றை பெற்றே வர வேண்டும், ஏனெனில் இங்கே வைத்தியசாலையினுடைய முக்கிய கடமைகள் இருக்கின்றன. இருப்பினும் அவர் தனக்கு வந்தபடி வார்த்தைகளை பிரயோகம் செய்தார். குறிப்பாக அவர் தன்னை ஒரு தன்னை சேரண்டு அழைக்கும்படி கேட்டார். அதை நான் அழைக்க முடியாது என கூறினேன். உங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைக்க முடியும் என கூறினேன். பின்னர் அவர் என்னை இந்த கடமையிலிருந்து நீக்கப் போவதாக கூறினார். நான் அதையும் நீங்கள் இயலுமாயின் செய்து பாருங்கள் என்று கூறினேன். பின்னர் என்னை பாராளுமன்றம் அழைத்து பாராளுமன்றத்தையும் காட்டி அங்கே கேள்வி கேட்கப் போவதாகவும் கூறினார். பின்னர் என்னை வெளிநாட்டுக்கு தப்பி ஓடும்படி கூறினார். இவை அனைத்தும் எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை. இன்னும் என்னுடைய கடமை நேரத்தில் ஒரு இடையூறாக இவற்றை செய்ததை நான் போலீஸில் முறையிட்டிருக்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் காரணமாக இந்த வைத்தியசாலை காவலாளிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனையவர்கள் அவரை கௌரவமான முறையில் நடாத்தி அவரை அனுப்பி வைத்தார்கள். எதிர்வரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் எவரையும் நாங்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதை தெரியப்படுத்துகின்றோம். வைத்தியசாலைக்கு சந்திக்க வேண்டும், ஆலோசனை வழங்க வேண்டும் என்ற நோக்கில் யாராவது வருவார்களாயின் அவர்களையும் நாங்கள் உரிய அனுமதியோடு வருகின்ற போது அன்போடு வரவேற்று உரிய முறையில் அவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய குறைபாடுகளையும் நாமல் நாங்கள் கேட்பதற்கு எப்போதும் தயாராக இருக்கின்றோம். வடக்கிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான நிலையம் இது. இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்க வேண்டும். இதனுடைய இயக்கத்தை தனிநபர்கள் தடை செய்வதை நாங்கள் முற்றாக இந்த வைத்தியசாலை சமூகம், நாங்கள் இங்கே இரண்டாயிரத்தி இருநூறு பேர் கடமையில் இருக்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொருவரது கடமை முக்கியம். ஆகவே இதை தயவு செய்து கருத்தில் எடுக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஆகியோருக்கு அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு பயண தடை விதித்துள்ளது. அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் வெளிநாட்டு செயல்பாடுகள் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள் ஒதுக்கீட்டு சட்டத்தின் பிரிவு ஏழாயிரத்தி முப்பத்தி ஒன்று சியின் படி இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் கீழ் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் முன்னாள் நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன ஏர்பஸ் விமானங்களை சந்தை பெறுமதியை விட அதிக விலைக்கு கொள்வனவு செய்வதற்கு லஞ்சம் பெற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்யும் ஊழல் திட்டத்தை நடைமுறைப்படுத்திய குற்றச்சாட்டின் கீழ் ரஷ்ய முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்கவுக்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜேவிபி இயக்கம் ஆயுத போராட்டத்தை ஒன்றல்ல இரண்டு தடவைகள் முன்னெடுத்தது. இருந்தும் ஜேவிபி மீதான தடை நீக்கப்பட்டு சுதந்திரமாக அரசியலில் ஈடுபட அனுமதி அளிக்கப்பட்டது போன்று ஈழத்தமிழர்கள் கருத்து சுதந்திரத்துடன் அரசியல் களத்தில் ஈடுபடும் சூழ்நிலையை உருவாக்குமாறும் இலங்கை அரசாங்கத்திடம் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் ருத்ரகுமாரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கடுமையான சிங்கள பௌத்த அரச கட்டமைப்பு காரணமாக அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் கடந்த முப்பது வருடங்களாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது நாட்டில் தமிழ் மக்களின் பிரச்சினை தீர்க்கப்படாமல் இருப்பதற்கு காரணம். தமிழரின் அபிலாஷைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகளின் பலவீனம் காரணமாக தேசிய மக்கள் சக்தி யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. இந்த சூழலில் தேசிய மக்கள் சக்தியின் ஊழல் ஒழிப்பு என்பது தமிழ் மக்களை கவர்ந்த சுருதியாக இருந்து வருகிறது என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் ருத்ரகுமாரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் வங்குரோத்து நிலைமையை மூடி மறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி மாத இறுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ரத்து செய்யும் வகையில் தான் தோன்றித்தனமாக எடுத்த தீர்மானத்தால் எழுபத்தி இரண்டு கோடி ரூபாவிற்கும் அதிக அரச பணம் வீண் விரயமாகியுள்ளதாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவரும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், இந்த பணம் ஆட்சியாளர்களின் தனிப்பட்ட பணம் இல்லை எனவும் மாறாக பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட வரி பணம் எனவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானித்த தேர்தல் ஆணைக்குழுவையும் ஆணையாளர்களையும் தூற்றி தேர்தலை நடாத்துமாறு உத்தரவிட்ட உயர் நீதிமன்றம் மற்றும் நீதியரசர்களை அவமானத்துக்குட்படுத்தி செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாம் அரசியலில் முதிர்ச்சியற்றவர் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளதாக டலஸ் அழகப்பெரும தெரிவித்துள்ளார். மேலும் மத்திய வங்கி கொள்ளை, சீனி வரி மோசடி, விசா மோசடி போன்ற அரசியல் குற்றங்களின் பட்டியலில் குறித்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கொள்ளையும் உள்ளடக்கப்பட வேண்டும் எனவும் அரசியல் அமைப்பின் மூலம் பெறப்பட்ட அரசியல் சலுகைகளை ஆராயாது உரிய பிரதிவாதிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் டலஸ் அழகப்பெரும தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தின் போது வலிந்து காணாமல் போனோருக்கு மரண சான்றிதழ் வேண்டாம், இழப்பீடு வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் வேண்டாம், சர்வதேசமே நீதியை தா போன்ற பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தின் போது வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். தென்கொரியாவில் கடந்த வாரம் அறிவிக்கப்பட்டு பின்னர் மார்ஷல் சட்டம் நீக்கப்பட்டமையுடன் தொடர்புடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜோங் கியூன் உயிரை மாய்க்க முயன்றார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மார்ஷல் சட்டத்திற்கு தான் பொறுப்பேற்பதாக அறிவித்திருந்த அமைச்சர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வேளையிலேயே உயிரை மாய்ப்பதற்கு முயன்றார் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தென்கொரியாவை உலுக்கிய மார்ஷல் சட்டத்தின் பின்னர் இவர் ஏனைய உயர் அதிகாரிகள் பலருடன் பதவியை ராஜினாமா செய்த பின்னரே இவரை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கிளர்ச்சி குற்றச்சாட்டுகளிற்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கிம் ஜோங் கியூன் உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். ஆறு தொழில்முறை அணிகள் பங்கு பெற்றும் அங்குரார்ப்பண Lanka T ten super league cricket சுற்று போட்டி கண்டி பல்லேகலை சர்வதேச விளையாட்டரங்கில் இன்றைய தினம் ஆரம்பமாகியுள்ளது. அங்குரார்ப்பண Lanka T ten super league cricket போட்டியில் Jaffna Titans, Hambantota Bangla Tigers, Nuwara Eliya Kings ஆகிய அணிகள் ஏ குழுவிலும், Colombo Jaguars, Kandy Bolts, Galle Marvels ஆகிய அணிகள் பி குழுவிலும் இடம்பெறுகின்றன. இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ள Lanka T twenty super league cricket சுற்று போட்டி T ten global sports, the I P I group என்பன அனுசரணை வழங்குகின்றன. இன்றைய தினம் முதலாவது போட்டியாக ஜஃப்னா டைட்டன்ஸ் அணிக்கும் ஹம்பாந்தோட்ட பங்களா டைகர்ஸ் அணிக்கும், இரண்டாவது போட்டியாக நுவரெலியா கிங்ஸ் அணிக்கும் கொழும்பு ஜக்குவாஸ் அணியும் மோதவுள்ளன. இரண்டாவது போட்டியில் நுவரெலியா கிங்ஸ் அணியும் கொழும்பு ஜக்குவாஸ் அணியும் மோதவுள்ளன. Lanka T ten super league cricket போட்டிகள் யாவும் கண்டி பல்லேகலை சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நடைபெறும் என ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். ஈழத்தமிழர்கள் கருத்து சுதந்திரத்துடன் அரசியல் களத்தில் ஈடுபடும் சூழ்நிலையை உருவாக்குங்கள், ருத்ரகுமாரன் கோரிக்கை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தான்தோன்றித்தனமான தீர்மானத்தால் அரச பணம் வீண் விரயம், டலஸ் அழகப்பெரும தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மின்னல் பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எமது சேனலை பார்வையிடும் எண்பது வீதமானவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிடுகிறீர்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி பார்வையிட்டு எமக்கு ஆதரவு தாருங்கள். எமது இந்த முயற்சிக்கு ஊக்கம் தருமாறு உரிமையோடு வேண்டுகிறோம். நீங்கள் இதை செய்வதன் மூலம் இதில் எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஈடுபாட்டோடு உழைக்கும் இளைஞர்களுக்கு துணை நிற்கிறீர்கள் என்பதை அறியத் தருகின்றோம்.